आड़ू रगाता रुड़ला, फिर हम जो हो दे, जिस मुदल आह, जिस मुदल पर वे तैयार करेंगे ये क्या नहीं, आयरवा रगाता रुड़ला, फिर हम जो हो दे, ये नहीं मोड़ा ना, या मोड़ा तो ये नहीं, आयरवा रगाता रुड़ला, फिर हम जो हो दे, आड़ू ना बंद करो पर भी ना ये क्या नहीं, आड़ू रगाता रुड பெரும் அன்புயக்க கருணை தரும் ஜோதி கண்ட புற புறா புழுந்துயி கண்ட மண்டர காருணை தரும் ஜோதி தேவரே தம் தென புற அடれて அகரே காருணை தரும் ஜோதி அருண் தரும் ஜோதி அருண் ஜோதி ததிக்கும் கருணை தரும் ஜோதி ஓம் பிரம்ம தேவாய

ஓம் அபய திரபடிகல் கோற்றி ஓம் கஞ்சமலை சிந்தர் திரபடிகல் கோற்றி ஓம் கடவிளி சிந்தர் திரபடிகல் கோற்றி ஓம் கடவிளி சிந்தர் திரபடிகல் கோற்றி ஓம் கடவிளி சிந்தர் திரபடிகல் கோற்றி ஓம் சந்தானந்தன் திரபடிகல் கோற்றி ஓம் அநிச்சய திரபடிகல் கோற்றி ஓம் திருப்படிகள் திருப்படிகள் போற்றி ஓம் கலைக்கோட்டு முனிவர் திருப்படிகள் ஓம் கடராமர் திருவடிகள் போற்றி ஓம் காந்தர் திருவடிகள் போற்றி ஓம் காசிவர் திருவடிகள் போற்றி ஓம் காரணினாதற்கு மடியல் கோற்றே ஓம் காரணினாதற்கு ஓம் பொகைய பிச்சாயே மடியல் கோற்றே ஓம் பொகைய பிச்சாயே மடியல் கோற்றே ஓம் பதபை சிந்தர் மடியல் கோற்றே ஓம் முரகுரு கரத் மடியல் கோற்றே ஓம் முருதர்ஷணமுத்தி மடியல் கோற்றே ஓம் முருதர்ஷணமுத்தி ஓ திருப்படிகள் ஓம் கோர்ட் திருப்படிகள் ஓம் ஹௌசிக திருப்படிகள் போற்றே

ஏசர் திருடிகள் கோட்டை ஓ சத்யானந்தர் திருடிகள் கோட்டை ஓ சத்யானந்தர் திருடிகள் கோட்டை ஓ சிவயோகமா முனிவர் திருடிகள் கோட்டை ஓ ஸ்வாமியே திருடிகள் கோட்டை ஓ சிவானந்தர் திருடிகள் கோட்டை ஓ சுகப்பிரம்மர் திருடிகள் கோட்டை ஓம் சுந்தரானந்த தற்படிகள் கோட்ரே ஓ சுந்தரபதி தற்படிகள் கோட்ரே ஓ சுதாமணிவத் தற்படிகள் கோட்ரே ஓ சூரியானந்த தற்படிகள் கோட்ரே ஓ குளமணிவத் தற்படிகள் கோட்ரே ஓ சேயமணிவத் தற்படிகள் கோட்ரே சர்வபானந்த திருமணிகோட்டை ஓ ஜடும மகரிஷி திருமணிகோட்டை ஓ ஜபநாதே திருமணிகோட்டை ஓ ஜடகர் திருமணிகோட்டை ஓ ஜனனன் திருமணிகோட்டை ஓ ஜனனன் திருமணிகோட்டை ஓ திருப்படிகள் போற்றே தன்வந்திரி திருப்படிகள் போற்றே ஓம் தாயுமான சுவாமிகள் திருப்படிகள் கோட்டை ஓம் தானந்தர் திருப்படியில் கோட்டை ஓம் திருவாண சிந்தர் திருப்படியல் கோட்டை ஓம் திருடா சம்பந்தர் திருப்படிகள் கோட்டை ஓம் திருடா கலசர் திருப்படியல் கோட்டை

ஹதீஸ்வரத் வடியகோட்டை ஓம் நாதாந்த சித்தரத் வடியகோட்டை ஓம் நாதாந்த ஓம் நாதாந்தத் வடியகோட்டை ஓம் நாதாந்தத் வடியகோட்டை ஓம் நவீசிந்தர் வடியகோட்டை ஓம் மட்டினாதர் வடியகோட்டை ஓம் பத்ரகேரியாத் வடியகோட்டை ஓம் ஓம் பத்ஞ்சலையர் படிகேட்கே ஓம் பர்த்தோசனத் படிகேட்கே ஓம் பரமானந்தர் படிகேட்கே ஓம் பரasrசித் படிகேட்கே ஓம் பாவாடி சிந்தர் படிகேட்கே ஓம் திக்கல முனிவர் திருடிகள் போற்றி ஓம் பிடாய் சாத் திருடிகள் போற்றி ஓம் சாத் போற்றி ஓம் விஷ்மரிஷி திருடிகள் போற்றி ஓம் பிரம்ம முனிவர் திருடிகள் போற்றி ஓம் தேமோ பரமே திருடிகள் போற்றி ஓம் நாமி சாத் திருடிகள் போற்றி ஓம் வரசிサート பெரிய கோட்டை ஓம் பிரபானி சித்தர்த பெரிய கோட்டை ஓம் புனேகண்டார் பெரிய கோட்டை ஓம் பௌமராசித் பெரிய கோட்டை ஓம் வாச்சமூரிவர் பெரிய கோட்டை ஓம் மசந்த் பெரிய கோட்டை ஓம் மயில்வேசர் திருபடிகள்கோட்டை ஓ மார்க்கவாசகர் திருபடிகள்கோட்டை ஓ மார்க்கதேய திருபடிகள்கோட்டை ஓ மாங்கண்ட திருபடிகள்கோட்டை ஓ விருங்கடைசை திருபடிகள்கோட்டை ஓ உகாந்தர் திருபடிகள்கோட்டை

ஓம் சந்த்ரத் வடிகல் கோட்டை ஓம் சந்த்ரத் வடிகல் கோட்டை ஓம் வியாக்கிரமத் வடிகல் கோட்டை ஓம் வியாசநிவத் வடிகல் கோட்டை ஓம் மேலார்த்த சித்தரத் வடிகல் கோட்டை ஓம் நேதன சித்தரத் வடிகல் கோட்டை

அன்பர்கள் அனைவரும் தங்களுடைய வேண்டுதல்களை ஆசார்ந்த பணியில் மானசீகமாக வேண்டிக் கொள்ளுமாறு அன்புடன் வேண்டும் அன்பர்களின் வேண்டு அனைத்தும் நிறைவேற ஆசா திருப்படி படைந்து திருப்படி வாங்க रण <huh Becca Depe flow apart> the mm -hmm. すみません。<music> 来，你要问什么？